திருப்படல்கள் நூற்று பதினொன்று ஒன்றிலிருந்து பத்து முடியே நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவே நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவே ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர் அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது அவர் தம் செயல்களை என்றும் நினைவில் நிலைக்கு செய்துள்ளார் அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர் அவர் தமக்கு அஞ்சு நடப்போருக்கு உணவு அளிக்கின்றார் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார் வேற்றினத்தாரின் உரிமை சொத்தை தம் மக்களுக்கு அளித்தார் இவ்வாறு ஆற்றல்மிக்க தம் செயல்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார் அவர் தம் ஆற்றல் மிகு செயல்கள் நம்பிக்கைக்குரியவை நீதியானவை அவர் தம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை என்றென்றும் எக்காலமும் அவை நிலைமாறாதவை உண்மையாலும் நீதியாலும் அவை உருவானவை தம் மக்களுக்கு அவர் மீட்பையளித்தார் தம் உடன்படிக்கை என்றென்றும் நிலைக்குமாறு செய்தார் அவரது திருப்பெயர் தூயது அஞ்சிதற்குரியது ஆண்டவர் பற்றிய அச்சமே ஞானத்தின் தொடக்கம் அவர் தம் கட்டளைகளை கடைபிடிப்போர் நல்லறிவுடையோர் அவரது புகழ் என்றென்றும் நிலைத்துள்ளது